சமூக சேவை மற்றும் பொதுநலத்தில் சிறப்பாக பணியாற்றியவர்களுக்கு குளோபல் ஹியூமன் பீஸ் யூனிவர்சிட்டி சார்பில் டாக்டர் பட்டம் வழங்கப்பட்டது. சென்னை மயிலாப்பூர் பாரதிய வித்யா பவனில் நடைபெற்ற குளோபல் ஹியூமன் பீஸ் யூனிவர்சிட்டி சார்பில் அதன் இயக்குனரும் நிறுவனருமான டாக்டர் பி மேன்வேல் அவர்கள் தலைமையில் சிறப்பான முறையில் சமூக சேவையை புரிந்தவர்களுக்கு டாக்டர் பட்டம் வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பேசிய அவர், சமூக சேவை, பொதுநலம் ஆகியவற்றில் சிறப்பாக பணியாற்றியவர்களுக்கு அவர்களுடைய பொது சேவை பாராட்டி விருதுகள் மற்றும் டாக்டர் பட்டம் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. அந்த வகையில் இந்த விருது சுயநலம் பாராமல் சமூக சேவையை செய்த செயல்பாட்டாளர்களுக்கு அங்கீகாரம் அளிக்கும் வகையில் இவ்விருது வழங்கப்பட்டது என கூறினார். இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக முன்னாள் நீதியரசர் கே. வெங்கடேசன், கே. சம்பத்குமார் IAS ஓய்வு, கே.சி. மோகன்தாஸ் IAS ஓய்வு, தங்கராஜ் சைபர் கிரைம் காவல்துறை ஓய்வு, கே. ரங்கநாதன், கே. வளர்மதி, பாலசுப்பிரமணியன் உட்பட முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொண்டு அவர்களுடைய சேவைகளை பாராட்டி அவர்களுக்கு சிறப்பு டாக்டர் பட்டம் மற்றும் விருதுகள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, மகாராஷ்டிரா, கர்நாடகா உள்ளிட்ட மாநிலத்தில் இருந்து சமூக சேவையை புரிந்தவர்களுக்கு டாக்டர் பட்டம் வழங்கப்பட்டது. மேலும் குறிப்பாக தமிழ்நாட்டைச் சார்ந்த சென்னை திருவொற்றியூர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கே. குப்பன் அவர்களுக்கு டாக்டர் பட்டம் வழங்கியது மிக பெருமைக்குரியதாகும். மேலும் இந்த நிகழ்வில் ஒருங்கிணைப்பாளர் என். மதன் அவர்கள் கலந்து கொண்டு அனைவருக்கும் நன்றி தெரிவித்தார்.
இன்றைய தினம் சோசியல் ஒர்க்காக சமூக செயல்பாட்டு சமூக சேவைக்காக இன்றைக்கு வந்து இந்த அமெரிக்கன் யூனிவர்சிட்டி இன்னைக்கு வந்து பட்டம் வழங்கியிருக்காங்க, டாக்டரேட் பட்டம் கொடுத்துருக்காங்க. இது உண்மையிலேயே எனக்கு மிக்க மகிழ்ச்சி. காரணம், நான் கூட ஒரு சாதாரண அடித்தட்டு குடும்பத்தில் இருந்து தான் வந்தேன். நான் வந்து எம்எல்ஏ ஆனதுக்கப்புறம் மக்கள் பணி செய்ததுக்கப்புறம் பல்வேறு பணிகளை ஏழை எளிய மக்களுக்கு, ஆயிரக்கணக்கான மக்களுக்கு வேட்டி சேலை வழங்குவது, மழை வெள்ளத்தால் பாதிக்கிற போது அவங்களை காப்பாற்றுவது, அவங்களுக்கு சாப்பாடு போடுவது, வீடு தீப்பிடிச்சிருந்தால் அந்த குடும்பத்துக்கு உதவி செய்வது, இப்படி பல்வேறு பணிகளை நாங்கள் தொடர்ந்து செய்து வந்த காரணத்தினால் இன்றைக்கு பட்டம் வழங்கியது, டாக்டரேட் பட்டம் வழங்கியிருக்கிறார்கள். மிக்க மகிழ்ச்சி. அவர்களுக்கு நன்றியை நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன்.
முன்னாள் மாவட்ட செயலாளர்.
இதை வச்சு இன்னும் கூடுதலாக மக்களுக்கு செயலாற்றக்கூடிய வாய்ப்பை எனக்கு
இந்த மழை காலங்கள்லாம்
மக்கள் வந்து உண்மையிலேயே நான் போய் வேலை செஞ்ச இடத்துல மிகப்பெரிய வரவேற்பு கொடுத்தாங்க, மிகப்பெரிய மகிழ்ச்சியா இருந்தாங்க. அவங்களுக்கு அந்த நேரத்தில் ஒரு வேளை சாப்பாடும் ஒரு பாட்டில் தண்ணியும் கிடைக்கிறத மிக பெருசா நினைச்சாங்க. ஏன்னா தண்ணிக்குள்ள மாட்டிட்டாங்க, அவங்க வெளியே வர முடியல, அவங்க கீழே சாப்பாடு செய்ய முடியல. ரெண்டாவது மாடி மூணாவது மாடியில் இருந்தவங்களுக்கு எல்லாரும்.